It's about சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5ஓட இந்த வாரத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிக்காங்க. இந்த வாரத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் அந்த குக்கிங் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்க போகுது அப்படின்னா, கல்யாண விருந்து அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு கல்யாணத்துக்கு ரெடி ஆகுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மேக்கப்போட வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம VTV Ganesh அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் அந்த காமெடி வைஸ் வந்து செமையாக வந்து கலக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து டிப்டாப்பாக வந்து ரெடி ஆகிட்டு வந்து நின்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜஸ் எல்லாமே உண்மையிலேயே மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி செமையாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து ஷப்னம் வேணும் ஷப்னம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஷப்னம் வந்து போன வாரம் வந்து வரல. ஸோ இந்த வாரம் வந்து அவங்க பேராக வந்துட்டாங்க போல், அவங்க வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து திவ்யா துரைசாமி கூட வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சது VTV Ganesh. So இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து ஜஸ்ட் இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் எபிசோட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.